அலைக்கும்பா.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்ஷால்லா சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். வியாபாரிகளை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இன்ஷால்லா வீடியோ போடுங்க தான், என்ன தான் அடுத்து என்ன தான் சரக்கு இறக்கிருக்கீங்க, உங்க வீடியோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தான், ஆர்டர் புக் பண்றோம் தான் வியாபாரியும் மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கான வீடியோ வந்துருச்சு. நீங்க கேட்டுட்டு இருந்த சால் நீங்க இன்ஷால்லா நீ வரிசையா வந்துட்டு இருக்கோம். வரிசையா ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு சரக்குகளா இன்ஷால்லா எல்லா சரக்கும் நம்ம லோடு இறக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் பறக்கத்தா இருக்குது. ஆனா ஒரு வீடியோ போட்டா அந்த சரக்கு 2 நாள் தான் நம்மகிட்ட நிற்கும். அந்த வீடியோ போட்டோடனே அந்த சரக்கு 2 நாள்ல நீங்க வாங்கிருங்க. இன்னைக்குள்ள வீடியோல இன்னைக்கு போடுற சாலை பாருங்க. இன்ஷால்லா 2 சால் போடுறேன். இந்த வீடியோல நீங்க புக் பண்ணி ஆகிக்கிங்க. நம்ம வந்து வியாபாரியே கேட்டுட்டு இருந்தீங்களே வெயிட்டிங்ல, அதாவது பொட்டு சால் பால் சால் நீங்க இறக்கி கொடுங்கத்தா, நல்லா உங்கள்கிட்ட வாங்கணும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்களே, அந்த சால் தான் இப்போ உங்களுக்கு நான் இறக்கிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா நல்லா இருக்கும். நல்லா நீள அகலம் எல்லாம் நல்லா பெருசா இருக்கும். சாலை பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு வழக்கமா நம்ம போன தடவை குறைச்சி கொடுத்தோம்ல, குவான்டிட்டி கூட இறக்கி, இந்த தடவை அதே மாதிரி குவான்டிட்டி கூட இறக்கிருக்கோம். உங்களுக்கு வெறும் 65 ரூபா தான். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 5 கலர் வந்துடும். இந்த கலர்ல இந்த இருக்குல்ல, நீங்க வியாபாரியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாங்கணுன்றதுக்காண்டி உங்களுக்கு இப்போ நம்ம விரிச்சு காமிச்ச கலரு இது ஒரு கலரு. ஒவ்வொரு கலருக்கும் 2 பீஸ் வந்துடும். ஒரு பாக்கெட்ல 10 பீஸ் இருக்கும். ஒவ்வொரு கலருக்கும் 2 2 பீஸ் வந்துடும். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வியாபாரிகளுக்கு 2 நாள் தான் நம்மகிட்ட சரக்கு நிற்கும். எல்லா சரக்கும் நல்லா நிறைய இறக்கிருக்கோம். ஆனால் 2 நாளுக்குள்ள எல்லா வியாபாரியும் வாங்கிருவீங்க. இன்ஷால்லா புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இதுவுமே நம்ம போன தடவை இறக்கி கொடுத்தது. அல்ஹம்துலில்லாஹ் இறக்கி கொடுத்தோம். சரக்கு பத்தலை வியாபாரிக்கு. இதுல வந்து எங்கிட்ட சரக்கு தீர்ந்த பிறகு இந்த டிசைன்ல வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 50 வியாபாரிக்கு எத்தா விட்டுட்டோம் தான் எங்களுக்கு வேணும் தான் அந்த சரக்கு வாங்கி கொடுங்க தாண்டு. நீங்க முதல்ல நான் சொல்லிடுறேன், அந்த கேட்டீங்கள சங்கடப்பட்டீங்களா தான் என்னத்தான் எல்லா சரக்கும் கொண்டு வாங்கிட்டு இருக்கு, இந்த சாலை எங்களுக்கு இல்லாம போச்சே தான். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. அவங்க முதல்ல புக் பண்ணி வாங்கிங்க. இன்ஷால்லா உங்களுக்காண்டி இறக்கிருக்கோம். நிறைய தான் இறக்கிருக்கோம். ஆனா 2 நாள்ல சரக்கு காலி ஆயிரும். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் சீப் அண்ட் பெஸ்ட்ல வந்து போட்டுக்கிறதுக்கு ரொம்ப அம்சமா இருக்கும். வியாபாரிகளுக்கு போன தடவை மாதிரி இதுவும் 69 ரூபா தான். 69 ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இந்த ஜரி ஒர்க்கு பாத்தீங்கன்னா இந்த கோல்டு ஜரி ஒர்க்கு, சில்வர் ஜரி ஒர்க்கு அப்படியே அடுக்கடுக்கா வரும். அழகா சால் ஃபுல்லாமே இருக்கும். சாலு நல்லா பெருசா லென்த்தா இருக்கும், நல்லா அகலமா இருக்கும், நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலருமே 10 10 கலர். இது இந்த பேக்கெட்ல உள்ளதான். இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. நல்ல அம்சமா இருக்கும். கலர் ஃபுல்லா அம்சமா இருக்கும். எல்லாமே ரொம்ப அம்சமா இருக்கும். இன்ஷால்லா சீக்கிரம் வந்து நீங்க புக் பண்ணி ஆகிக்கிங்க. உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க இன்ஷால்லா. உங்களுக்கு வெறும் 69 ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க இன்ஷால்லா. உங்களுக்கு ஒரு பாக்கெட்ல 10மே 10 கலர் வந்துடும். நாங்க இப்ப காமிச்ச மாதிரி சீக்கிரம் புக் பண்ணி ஆகிங்க. 69 ரூபா தான் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.